Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோனா ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனம். பாருங்க, நே நேற்றைய தினத்துல பார்த்தோம். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும் உன்னை அப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்றான். அல்லேலூயா. யோனா சொல்லுகிறார், என் நிமித்தமா தான் இந்த கொந்தளிப்பு வந்தது, அதனால நீங்க என்ன செய்துங்க, என்னை எடுத்து இந்த சமுத்திரத்திலே போட்டு விடுங்க, தூக்கி போட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார். யார்? யோனா சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன்னா என் நிமித்தமாதான் இந்த கொந்தளிப்பு வந்தது. இப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் மித்தமாக கொந்தளிப்பு வரக்கூடாது, கர்த்தருடைய பிள்ளைகள் மித்தமாக கலகம் வரக்கூடாது. அல்லேலூயா. அங்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சமாதானமாய் முடித்து கொடுக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப கொந்தளிப்பு வந்தது என்பதை நான் அறிவேன் என்றான். அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்களாம். எப்படியாவது கரையை சேர்த்திடலாம் அப்படி என்று சொல்லி தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்து கொண்டே இருந்தபடியால், நல்லா கவனிங்க, வெகு மும்முரமாய் அதிகமாய் குறைந்த குறைந்த பாடல வேத வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. வெகும் கொந்தளித்து கொண்டே இருந்தபடியால் அவர்களால் கூடாமல் போயிற்று. அல்லேலூயா. அந்த படகை அவர்களால என்ன பண்ண முடியல, கரை சேர்க்க கொண்டு போக முடியல, கூடாமல் போயிற்று. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க. அப்ப அந்த ஏன் எதற்காக இப்படிப்பட்ட காரியம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை யோனா. அல்லேலூயா. எப்படியாவது பாருங்க, தண்டு வலித்தார்கள். அவர்கள் தன்னை அந்த வலித்து சமுத்திரத்தில் வெகு முன்புறமாய் கொந்தளித்து கொண்டதான். நல்லா பாருங்க, அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். வேகமா எப்படியாவது கரைக்கு போயிடலாம் அப்படி இல்லை. அவருடைய பலத்தினால ஒன்று முடியாது, மனுஷருடைய பலத்தினால ஒன்றுமே முடியாது. அல்லேலூயா. தேவனுடைய கிருபை இருக்கணும், தேவனுடைய பாதுகாப்பு இருக்கணும், தேவன் ஒரு வார்த்தை சொல்லணும். அல்லேலூயா. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலும், அதை தான் உங்களுடைய குடும்ப காரியத்திலும், உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கடந்து வருகிறதா, கர்த்தர் பேசுகிறாரா என்று கவனித்து கேளுங்கள். அப்ப கர்த்தர் உங்களோடு பேசும் பொழுது அங்கே சமாதானம் உண்டு, வெற்றி உண்டு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, கொந்தளித்து கொண்டே இருந்தபடியா அவர்களால் கூடாமல் போயிற்று, முடியல.
அல்லேலூயா. இப்ப கூடாமல் போயிற்று என்று பார்க்கிறோம். அதனால் இப்ப இந்த இதனால நீங்கள் அறிந்து கொள்ளுகிறது என்னன்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் எங்கே உங்களை போக சொல்லுகிறார் அங்க போங்க. போகாது என்ன போகக்கூடாது. அல்லேலூயா. அது மீறி போனால் அங்கு நமக்கு சமாதானம் இருக்காது, தோல்வியோடு தான் நாம் திரும்பி வருவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரங்க தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாளர் தரணும். தெய்வன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.